வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ்சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் ஏழாம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இன்று இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரையும் நல்ல நாள், நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரையும், அதன் பிறகு இன்று இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை ராகு காலம். இன்றைய குளிகை நேரம் இன்று காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூரிய உதய நேரம் இன்று காலை ஆறு மணி இரண்டு நிமிடங்களுக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று நாள் முழுவதும் துவாதிசி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை மூன்று மணி ஐம்பது நிமிடம் வரை பூர நட்சத்திரம், அதன் பிறகு உத்திர நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை பத்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை பவகரணம், அதன் பிறகு பாலவகரணம். இன்றைய யோகம் இன்று மாலை மணி மூன்று ஐம்பது வரை சித்த யோகம், அதன் பிறகு யோகம் சரியில்லை.
இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் மற்றும் உத்திராட நட்சத்திரங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் நீங்கள் புதுசாக எந்த விதமான வேலையும் ஆரம்பிக்கக்கூடாது. அது மாதிரி புதிய பொருள்கள் எதுவும் வாங்கக்கூடாது. இதை ரெண்டையும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் உங்களை எந்த விதத்திலும் பாதிக்காதுங்க. அதுக்காக நீங்கள் மாமூலாக என்னென்ன வேலை செஞ்சீங்களோ அந்த வேலையை அனைத்தும் செய்யலாம், அதில் தவறேதும் இல்லை. சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ video உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள் பாருங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. வாங்க, இப்போ இன்றைய நாளுக்கான இன்றைய நாள் எப்படி என்பதற்கான ராசி பலனை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் ஒரு சந்தோஷத்தின் உச்சக்கட்ட எல்லைக்கு உண்டான சிறந்த நாள் இன்று. இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து விதத்திலும் மன நிறைவு காணக்கூடிய நாளாகவும் ரொம்ப திருப்தி அடைந்த நாளாகவும் இந்த நாள் அமையுங்க. அதற்கு கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமான சூழலை ஏற்படுத்தியிருக்கு. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி வாகை சூடுகிற நாளாகவும் சந்தோஷத்தின் எல்லைக்கான நாளாகவும் இந்த நாள் அமைந்துடும். அதில் மாற்றம் இல்லை. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் ஒரு நல்ல நாளுங்க. இந்த நாளில் நீங்கள் தொட்டது துலங்கும், வைத்தது விளங்கும் என்பது போல இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கிற முடிவு அது உங்களுக்கு சாதகமான முடிவாகவே அமையும். நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது அப்படியே நடக்கக்கூடிய மிக சிறந்த நாள் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. இன்றைய நாளில் நீங்கள் நினைத்த காரியம் அவ்வளவு அருமையாக செய்து முடிக்க போகிறீங்க. அதனால் உங்களுக்கு பாராட்டும் கிடைக்க போகுதுங்க. அதனால் உங்களுக்கு இன்றைய நாள் ஒரு மன நிறைவு காணக்கூடிய நாளாக அமையும். அதில் மாற்றம் இல்லைங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பண வரவுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. உங்களுக்கு இன்றைய நாள் பண வரவு, பொருள் வரவு, தன வரவு ஆக ஏதேனும் ஒரு ஒன்று நடந்தே தீரும். அது அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்றவாறு இருக்கும். சரிங்களா? ஆனால் நிச்சயமாக மிதுன ராசி அன்பர்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படுற அளவுக்கு இன்றைய நாள் பணவரவு இருக்கும். அதில் மாற்றம் இல்லைங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு பயம்.
ஏனோ ஒரு பயம், இனம் தெரியாத ஒரு புதிர், அந்த புதிருக்கு விடை காண முடியாத நாள். இந்த நாளில் ஒரு அச்சம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதனால் முடிந்தவரை நீங்கள் அருகே உள்ள விநாயகர் கோயில் சென்று ஒரு ஐந்து நிமிடம் பிரார்த்தனை செய்யுங்க. இந்த பயம், அச்சம் இவையெல்லாம் காணா போயிடும். ஆக அருகில் உள்ள விநாயகர் ஆலயத்தில் ஒரு ஐந்து நிமிடம் தியானம். ஒன்றுமே எனக்கு தெரியாதுங்க, மந்திரம் தெரியாது, தந்திரம் தெரியாது, நான் என்ன பண்ணுறதுன்னுலாம் கேட்காதீங்க. நீங்கள் போய் விநாயகர் பகவானே என்னை காப்பாற்று, வேறு எதுவும் சொல்ல வேணாம். ஒரே பதட்டமாக இருக்குது, ஒரே நடுக்கமாக இருக்குது, கலக்கமாக இருக்குது, எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, நான் என்ன செய்கிறதுன்னு அவரை பார்த்து கேளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையான நாளாக மாறும், அதில் மாற்றம் இல்லைங்க. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டிய நாளாக அமையும். இந்த நாளில் நீங்கள் நிச்சயமாக கோபம் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சில பல இழப்புகள் சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் கோபத்தை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா அந்த இழப்புகள் உங்களுக்கு இருக்காது. அதனால் முடிந்தவரை கோபத்தை அடக்குங்கள். யார்? சிம்ம ராசி அன்பர்கள். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சரியான போட்டி. ஆமாங்க, உங்களோட மல்லுகட்ட நான் ரெடின்னு நீங்கள் வளர்த்தவங்களே, நீங்கள் அருகில் இருந்தவர்களே, அலுவலகத்திலையும் சரி வீட்டிலும் சரி, ஆக உங்களோட சக மனிதர்கள் உங்களோட போட்டி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அந்த போட்டியில் ஜெயிக்க போகிறது இந்த கன்னிராசி அன்பர்கள் தான். அதில் மாற்றமில்லை. போட்டியில் வெற்றி காணக்கூடிய நாளாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்துள்ளது. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு அருமையான நாளுங்க. இந்த நாள் உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேற போகுதுங்க. அதனால் உங்களுக்கு பெருமை காண போகிறீங்க. மற்றவர்கள் குடும்பத்தில் உள்ளவங்கெல்லாம் அப்பா இந்த பெரிய பிள்ளை மாதிரி யாரும் செய்ய முடியாது அப்படின்னு உங்களை பற்றி பெருமையாக சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டுக்காரவங்க மற்றவர்கள் பேசும்போது என் வீட்டுக்காரர் மாதிரிலாம் யாரும் இருக்க முடியாதுங்க, நான் என்ன சொன்னாலும் கேட்பாருங்க அப்படின்னு உங்களுடைய பெருமை வெளிப்படக்கூடிய நாளாக அமையும். அதில் மாற்றம் இல்லைங்க இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கை காசு கைப்பொருள் கொஞ்சம் செலவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அது நீங்கள் எப்படி செலவு பண்ண போகிறீங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. சுப செலவு பண்ணுறீங்களா இல்லை அசுப செலவு பண்ணுறீங்களா? ஆக கூடுதல் என்று நீங்கள் செலவு சந்திக்க வேண்டிய நாளாக அமையும்.
தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் செய் தொழிலில் ஒரு நிறைவு காணக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. இந்த உங்களுடைய எண்ணப்படி இந்த நினைவுகள் எல்லாமே நீங்கள் செஞ்சதுனால இன்று ஒரு பெரிய வெற்றியை காணப்போகுது இந்த தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு வியாபாரத்தில் புதிய யுத்தியை பயன்படுத்துவதால் அதிக வருமானம் காணக்கூடிய மிக சிறந்த நாள் இன்று. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிகம் நடைபெறக்கூடிய நாளாகவும், சென்ற இடமெல்லாம் சிறப்பு, கேட்ட இடமெல்லாம் கிடைக்கும். ஆமாங்க, இதுவே உங்களுக்கு மாபெரும் வெற்றியாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் இன்றைய நாள் மகர ராசி அன்பர்கள் எதை யார்கிட்ட கேட்டாலும் கிடைக்கும். அது மாதிரி நீங்கள் இன்னைக்கு இந்த இதுதான் செய்யணும்னு ஒரு முடிவு எடுத்து போனீங்கன்னா அது நடக்குங்க, அதில் மாற்றம் இல்லைங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் செய்தொழிலில் வெற்றிங்க. என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தீங்களோ அந்த தொழிலில் வெற்றி காணக்கூடிய நாளாகவும், அதனுடைய முழு உழைப்புக்கு கிடைத்த ஊதியம், உழைப்புக்கு கிடைக்க பாராட்டு அனைத்தும் உங்களை சாருங்க. இன்றைய நாள் வெற்றிக்கு தக்க பரிசும் உண்டு உங்களுக்கு. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஆதரவான நாளாகவும், குடும்பத்தாரும் அலுவலக பணியாளர்களும் உங்களுக்கு சக உற்றார் உறவினர் இல்லாமல் கூட உடன் பிறந்த சகோதர சகோதரிகளும் உங்களுக்கு ஆதரவுகரம் நீட்டுறதுனால இன்றைய நாள் உங்களுக்கு முழு திருப்தி அடையக்கூடிய நாளாக இந்த நாளில் உங்கள் பின்னாடி நூறு பேர் இருக்கிறது மாதிரி இருக்குங்க. அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் உங்களை சுற்றியே இருக்கும். அதனால் உங்களுக்கு நீங்கள் தனி ஆள் இல்லை. இன்றைய நாள் உங்கள் கூட நூறு பேர் இருக்கிறதுக்கு சமமான நாள். மீனராசி அன்பர்களுக்கு புதிய தெம்பு கிடைக்கக்கூடிய மிக சிறந்த நன்னாள். இன்றைய நாள் அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எம்பெருமான் ஈசன் உங்களுக்கு துணை செய்வார் என கூறி உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.